ரணில் விக்ரமசிங்கவை அடுத்து சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள் வெளிவர காத்திருக்கும் அதிர்ச்சி. ரணிலின் கைது தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். ரணிலின் கைது விவகாரத்தினை முன்கூட்டியே அறிவித்த யூடியூபருக்கு எதிராக வெடித்த சர்ச்சை. சிறைச்சாலை மருத்துவமனையில் ரணிலை பார்வையிடச் சென்றார் எதிர்க்கட்சித் தலைவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் உண்மை எப்போது வெளியில் வரும்? காத்திருக்கும் அனுர அரசு. அசுவிசும தொடர்பில் சற்று முன் அனுர அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. 5.5 கோடி விசாக்கள் மீது ட்ரம்ப் எடுத்துள்ள அதிரடி முடிவு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் இன்னும் பலர் கைது செய்யப்படவுள்ளதாக மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பயணத்தின் போது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டதுடன் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මන්ත්‍රීවරයෙක් ගාවට යම් කාරණයක් ඉෂ්ට කරගන්න යම් පුද්ගලයෙක් ආවම ඒ මන්ත්‍රීවරයා විසින් හෝ ඇමතිවරයා විසින් ඒ කටයුතු ලබා දෙනවා.
அன்று வன்முறையை கையிலெடுத்த JVP அரசாங்கம் இன்று அதிகாரத்தை அவ்வாறே பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
හැබැයි රාජ්‍ය සේවකයා සහ රාජ්‍ය ආයතන ස්වාධීනව ඒ තනතුරට හෝ ඒ වැඩපිළිවෙලට උපරිම ගැළපෙන සහ සුදුසුකම් තියෙන කෙනා තමයි පදවගන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த விடயம் எம்மை சங்கடப்படுத்துவதை விட அரசாங்கத்தின் நிர்வாகம் தொடர்பில் கவலையை ஏற்படுத்துகின்றது.
එහෙම නැත්නම් මේ රටේ රාජ්‍ය සේවයට පදවගත්තු සියලු පත්වීම් දේශපාලන පත්වීම් නෙවෙයි. ඒ යම් යම් අවස්ථාවල දේශපාලනීකරණයට ලක් වෙච්ච අවස්ථාවල් ඕන තරම් තියෙනවා.
மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்திற்கு உரிமையுள்ளது.
අපි නෑ කියන්නේ නෑ. හැබැයි මන්ත්‍රීවරයෙක්ගේ මහජන තිරයකට යම් කිසි කෙනෙක් ආවම ඒ මන්ත්‍රීවරයාට වෘත්තියක් ලබා දෙන එක රටේ න්‍යායපත්‍ර දේශපාලන සංස්කෘතියේ කොටසක්.
எனினும் அரசியல் பிரச்சாரத்திற்காக அதனை செய்வது பெரும் தவறாகும். இந்த விடயம் தொடர்பில் நாம் அரசியல்வாதிகளாக சிந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
හැබැයි ඒක වෙනස් වෙන්න ඕනේ. හැබැයි ඒක වෙනස්.
ஆளுங்கட்சியின் ஆதரவாளரான பிரபல யூடியூபர் சுதத்த திலகஸ்ரீக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னதாகவே கடந்த வியாழக்கிழமை யூடியூப் தளத்தில் காணொலியொன்றை பதிவேற்றிய சுதத்த திலகஸ்ரீ வெள்ளிக்கிழமை ரணில் கைது செய்யப்படுவது உறுதி என்றும் அதன்பின் 14 நாட்கள் விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அடித்து கூறியிருந்தார். குறித்த கூற்றுக்கு எதிராகவே ஐக்கிய தேசிய கட்சி நேற்று தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து சுதத்த திலகஸ்ரீ எவ்வாறு அறிந்து கொண்டார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சி தனது முறைப்பாட்டில் கோரியுள்ளது. ஒருவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து யூடியூப் பதிவர் ஒருவர் பதிவு வெளியிடுவது தற்செயலான சம்பவமாக இருக்க முடியாது என்பதுடன் ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை அப்பாட்டமான அரசியல் பழிவாங்கல் என்றும் பல்வேறு அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனவாத அரசியல் பாதையை சுமந்திரன் மாற்றாவிட்டால் வடக்கு கிழக்கில் அவரது அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகக்கூடும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ඉතිහාසය මත තමයි වර්තමානයත් අනාගතයත් ගොඩනැගෙන්නේ. ඒ නිසා අපි අපේ දේශපාලන ව්‍යාපාරය, අපේ ආණ්ඩුව කිසිසේත් විෂය මාලාවෙන් ඉතිහාසය වෙනස් ඉවත් කරන්නෙත් නෑ, වෙනස් කරන්නෙත් නෑ.
ஊடகங்களிடம் அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சுமந்திரன் அடிப்படைவாதி அல்லர், அவர் நடுநிலைவாதி என்றே நாம் இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ඒ වගේම මේ රටේ ඉතිහාසය මකන්න කිසිදු ලෙසක අපි උත්සාහ දරන්නෙත් නෑ. මොකද ඉතිහාසය මත තමයි වර්තමානයත් අනාගතයත් ගොඩනැගෙන්නේ.
ஆனால் நடுநிலை என்ற போர்வையின் பின்னால் மறைந்திருந்த இனவாதம் என்ற மிருகத்தனம் தற்போது வெளிக்கிளம்பியுள்ளது.
විශේෂයෙන්ම රටට ආදරය කරන, රටට ඇලුම් කරන, රට ගැන හිතන දේශහිතෛෂී දේශමාමක පුරවැසියන් නිර්මාණය කරන්නේ ඉතිහාසය.
இனவாதம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு அரசியல் இருப்பு இல்லை. எனினும் இனவாதத்துக்கு ஒருபோதும் இருப்பிருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ඒ ඉතිහාසය අපි විශේෂයෙන්ම ගත්තොත් විෂය මාලාවේ ඉතිහාසය නෑ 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 කියලා බොහෝ සත්‍යයක් කිව්වා.
சுமந்திரன் தெரிவு செய்த பாதை தவறு. எனவே அவர் தனது பணத்தை மாற்றிக்கொண்டு இனவாதமற்ற நாட்டின் சமத்துவத்துக்காக முன்னிலையானால் நல்லது.
අපි ඒක පැහැදිලි කරා දැන් ඒ සත්‍යය නතර වෙලාද කියලා. මොකද 11 වෙනිදා යනකම් හැම දරුවෙක්ම ඉතිහාසයත් සෞන්දර්යයත් අනිවාර්ය කියන්නේ ඒවා ඉගෙන ගන්න ඕන.
அவ்வாறு இல்லையேல் அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகும். கடந்த பொது தேர்தலில் அவர் நாடாளுமன்றம் கூட வரவில்லை.
එකම දේ තියෙන්නේ විභාගයට කරනවද නැද්ද කියන එක විතරයි.
அவருக்கு வடக்கு கிழக்கில் அரசியல் வாய்ப்பு கிட்டாமல் போகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
විභාගය තුල තියෙනවද නැද්ද කියන එකෙන් මැනෙන්නේ නැහැ.
இதுபோன்ற காட்டமான உரையொன்றை சுமந்திரன் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல், ஆனால் அவரை சுட்டிக்காட்டும் விதத்தில், அவரை இனவாதி என்று மோசமாக விமர்சிக்கும் விதத்தில் அரச தரப்பில் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
හැම දරුවෙක්ම මේක ඉගෙන ගන්න ඕනකම තියෙනවා. ඒ වගේම තමයි අපි ආණ්ඩුවක් ලෙස මේ ඉතිහාසය සෞන්දර්යය ගොඩනගමින් නිර්මාණය කරන විශේෂයෙන්ම අපේ රටේ අත්මුල් සිඳිච්ච ජාතියක් තමයි අපේ රටේ යන්නේ. ඒ වෙනුවට අත්මුල් සහිත.
சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பார்வையிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனையின் பேரில் நேற்றைய தினம் இரவு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு சென்ற சஜித் பிரேமதாச அங்கு ரணிலை பார்வையிட்டுள்ளார். இதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவில் நேற்று தினம் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று தினம் இரவு பல அரசியல்வாதிகளும் மெகசின் புதிய விளக்கமறியலில் சிறைச்சாலைக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசநாயக்க மற்றும் பிரசன்ன ரணதுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உள்ளிட்ட ஆதரவாளர்கள் குழுவுடன் சிறைச்சாலைக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் முடிச்சுகள் இன்று வரை அவிழ்க்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த தாக்குதலின் பின்னணியில் மூளையாக செயற்படும் நபரை எதிர்கொள்ள இலங்கைக்கு சக்தி இல்லை என மைத்ரி அடித்து கூறும் இந்த நிலைப்பாடு சர்வதேசத்தின் முக்கிய நாடையோ நபரையோ கொண்டமைந்துள்ளதா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இவ்வளவு காலமும் இந்த விசாரணைகள் பிள்ளையான், மௌலானா, ஷக்ரான் மற்றும் சுரேஷ் சலே போன்ற பெயர்களுடன் மட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் மைத்ரி தற்போது வெளிப்படுத்திய விடயத்தின் பின்னணி பிரதான சூத்திரதாரிகள் என அடையாளமிடப்பட்டவர்கள் இவர்கள் இல்லை என்பதை வெளிப்படுத்துகின்றது. ஒருவேளை மைத்ரி தற்போது இடம்பெறும் விசாரணைகளை திசை திருப்ப குறித்த விடயத்தை கூறியிருக்கலாம். ஆனால் அவர் கூறிய உண்மையெனில் யாருடைய ஆதரவில் யாருக்காக செய்யப்பட்டது என்பதை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் தற்போதைய அரசாங்கத்துக்கு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 3இல் 2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருந்ததாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் பிரகாரம் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலன் திட்டத்திற்காக 3இல் 2 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. எனினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மாத்திரமே அஸ்வெசும கொடுப்பனவு பெற தகுதியானவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களுக்கு மேம்படுத்த திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உறுதி செய்துள்ளது.
தபால் ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள வேலைநிறுத்தம் இன்றைய தினம் 6வது நாளாகவும் தொடர்கின்றது. மத்திய தபால் பரிமாற்றத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகளை சட்டவிரோதமாக அகற்றியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டு தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்று தினம் இரவு இரு மீனவர்களுக்கிடையில் கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டிக் கொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பைச் சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் சுமார் 5300 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட பெண் நோயியல் வைத்திய சிகிச்சை பிரிவினை உடனடியாக இயங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நோயாளர் நலன்புரி சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே மேற்படி கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் நெதர்லாந்து அரசினுடைய நிதியொதுக்கீட்டின் கீழ் சகல வசதிகளையும் கொண்ட 160க்கும் மேற்பட்ட நோயாளர்களுக்கான படுக்கை வசதிகளை கொண்ட பெண் நோயியல் வைத்தியசாலை திறந்து வைக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த பிரிவு இன்று வரை இயங்காத நிலையில் காணப்படுகின்றது. இதற்கமைய குறித்த வைத்தியசாலையில் உள்ள சில வைத்திய உபகரணங்களை வேறு வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்படுவதாகவும் இது தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக சுகாதார உயர் மட்டங்களிலும் பல கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான தேவை கருதி நவீன வசதிகளுடன் கூடிய இந்த பெண் நோயியல் வைத்தியசாலையை இயங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விடயம் குறித்து நோயாளர் நலன்புரி சங்கத்தின் தலைவர் கே. விஜயசேகரன் ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார். குறித்த ஊடக சந்திப்பில் வைத்தியசாலையில் உள்ள பெண் நோயியல் சிகிச்சை பிரிவு இயங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இங்கிருந்து மருத்துவ உபகரணங்களை மாற்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அதற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாகவும் எச்சரித்துள்ளார். 5.5 கோடி வெளிநாட்டவரின் விசாக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த மதிப்பாய்வில் யாராவது விசா விதிகளை மீறியது கண்டறியப்பட்டால் அவர்களின் விசா உடனடியாக ரத்து செய்யப்படும். மேலும் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தால் அவர்களை நாட்டிலிருந்து நாடு கடத்தும் செயல்முறை தொடங்கப்படும் என்று வெளியுறவுத்துறை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. புடினை நேரில் சந்திக்கும் தன்னுடைய முயற்சிகள் தடுக்கப்படுவதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான சூழல் மீண்டும் மோசமடைந்துள்ளது. சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அலாஸ்காவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நேரில் சந்தித்து உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து 3 மணி நேரத்திற்குள் மேல் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் இந்த சந்திப்பில் இறுதியான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. இதனையடுத்து உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் இடையே சந்திப்பை ஏற்படுத்த டொனால்டு ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். இறுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை அவர் வழங்கிய தகவலில் ஜெலன்ஸ்கியும் புடினும் எண்ணெயும் தண்ணீரும் போல் உள்ளனர். அவர்கள் அவ்வளவு எளிதாக இணைந்து செயல்பட மாட்டார்கள் என குறிப்பிட்டு தனது விரக்தியை வெளிப்படுத்தினார். இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்தித்து நேரில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான தன்னுடைய முயற்சிகளை ரஷ்யா தொடர்ந்து தடுத்து வருவதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் கருத்துக்கு பதிலளித்த ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அமைதி பேச்சுவார்த்தைக்கான சரியான நிகழ்ச்சி நிரல் உருவானால் மாத்திரமே புடின் மாநாட்டிற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைகளுக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.